இன்றைய தினம் மே 11ஆம் தேதி உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அனைத்து அன்னையர்களுக்கும் ஒரு மகிழ்வான அன்னையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் இலங்கையை பொறுத்த வரைக்கும் மிகவும் சோகமான ஒரு நாளாகத்தான் பார்க்கப்படுகின்றது. காரணம், இன்றைய தினம் இலங்கையில் இன்றைய தினம் அதிகாலை ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கோர விபத்து, அந்த கோர விபத்திலே உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த அத்தனை உயிர்கள், இன்னும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை உயிர்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பேச போகின்ற விடயம் கூடாதுதான். இன்றைய தினம் அதிகாலையில் கொத்மலை கெரண்டியல பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாரிய விபத்து சம்பவம் ஒன்று, அதாவது கதிர்காமத்தில் இருந்து குருநாகல் நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்து ஒன்று இன்றைய தினம் அதிகாலை 4 மணியளவில் ஒரு 100 அடி பள்ளத்திலே விழுந்து பாரிய அளவிலான விபத்திற்குள்ளாகி இருக்கின்றது. இந்த விபத்து காரணமாக 25 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த உயிரிழப்புகள் மாத்திரமின்றி இன்னும் 30க்கும் அதிகமானவர்கள் வைத்தியசாலைகளிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகின்றார்கள். இவர்களுடைய இந்த விபத்தானது எவ்வளவு தூரத்துக்கு ஒரு கோரமான விபத்தாக பார்க்கப்படுகின்றது அப்படி என்று சொல்லி சொன்னால், இவர்கள் தனியே ஒரு வைத்தியசாலையில் மட்டும் இப்பொழுது சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கவில்லை. நுவரெலியா, குருநாகல் அப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட வைத்தியசாலைகளிலும் இப்பொழுது சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகின்றார்கள். முதலில் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், கதிர்காமத்தில் இருந்து குருநாகலுக்கு சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான ஒரு பஸ் ஒன்று. இந்த பஸ்ஸிலே நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 70 பேருக்கு கிட்ட பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சாதாரணமாக ஒரு இலங்கை போக்குவரத்து சபை பஸ் எடுத்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இதில் ஒரு 50 பேர் இருக்கக்கூடிய அளவுக்கு தான் ஆசனங்கள் இருக்கும். ஆனால் இதிலே வந்து ஒரு 70 பேருக்கு கிட்ட பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். சாதாரணமாக கூட இங்கேயும் அப்படித்தானே, நாங்கள் வழக்கமா எல்லாரும் ஆசனத்துக்கு அமர்வாகத்தான் ஆசனத்தின் கணக்கு கேட்ட மாதிரி தான் எல்லாரும் பயணம் செய்வோமான்னு கேட்டால் நிச்சயமா கிடையாது. அதே மாதிரியாக ஒரு 70 பேர் 60 பேர் அதுக்கு மேல் வந்து பயணம் செய்து கொண்டிருந்திருக்கின்றார்கள். அந்த நிலையில அந்த நுவரெலியா கொத்மலை அந்த ஒரு வளைவிலே திரும்புகின்ற பொழுதுதான் சடுதியாக பேருந்தானது கட்டுப்பாட்டை இழந்து அந்த 100 அடி பள்ளத்திலே விழுந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதன் பின்னணியில இந்த விபத்தில் இருந்து பிழைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் ஒருவர் தெரிவித்த அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில், அதாவது இந்த பஸ் ஆனது அந்த வளைவிலே சென்று கொண்டிருந்த பொழுதுதான் இந்த 100 அடி பள்ளத்திலே விழுந்திருக்கின்றது. அதற்கு பின்னதாக தான் எழும்பி பக்கத்தில் இருந்தவர்களுடைய உதவியோட தான் எழும்பி வந்து தன்னுடைய தொலைபேசியை தேடி 119க்கு வந்து தொலைபேசி அழைப்பு எடுத்து இப்படி ஒரு விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது கொத்மலையில் அப்படி என்று சொல்லி இவர் வந்து அறிவித்திருக்கின்றார். அதன் பிரகாரம் தான் உடனடியாக அங்கு விரைந்திருக்கக்கூடியவர்கள் அங்கு இருக்கக்கூடிய மீதியானவர்களையும் மீட்டு வைத்தியசாலைக்கு எடுத்து சென்றது மாத்திரமில்லாமல் அவர்களை வந்து பலியானவர்களையும் வைத்தியசாலைகளுக்கு எடுத்து சென்று மீட்கின்ற பணிகளையும் வந்து செய்திருக்கின்றார்களாம். உண்மையிலே அந்த அதிகாலை 4 மணி என்பது உண்மையில் அந்த பயணங்களை செய்கின்ற பொழுது பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், அதிகாலை 4 மணி என்பது உண்மையில் அனைவரும் ஒரு தூக்க கலக்கத்தில் இருக்கின்ற ஒரு நேரம் தானே. இப்ப நாங்கள் வந்து ஒரு இது இந்த பேருந்து வந்து இரவு நேரம் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றது. அப்ப விடிய காலையில் 4 மணி போலதான் இந்த விபத்தானது சம்பவித்திருக்கின்றது. அப்ப அந்த நேரம் என்பது வந்து எல்லாரும் ஒரு தூக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நேரம் தானே. அப்ப அந்த நேரத்துல வந்து தங்கள் சரியான அந்த தருணத்துல தான் அடுத்த அந்த தொலைபேசி அழைப்பின் மூலமாக மிஞ்சி இருக்கக்கூடிய அந்த உயிர்களை காப்பாற்றியது வந்து உண்மையில் பெரிய விடயம் என்கின்ற மாதிரியாக அந்த விபத்தில் இருந்து தப்பி இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் போலீசாரும் வந்து இந்த விபத்து இடம்பெற்றிருந்த நிலையில வந்து அந்த உலங்கு வானூர்திகளை கூட பாதுகாப்பு படையினர் தயார் நிலையில வைத்திருந்தார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் இப்ப வைத்தியசாலைகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அந்த நேரத்துல வந்து நாங்கள் பேருந்துகளுக்கோ இல்லைன்னா வேறு விதமான வாகனங்களையோ எதிர்பார்த்து காத்திருக்க இயலாது. அப்ப உலங்கு வானூர்திகளையும் வந்து மத்தள விமான நிலையத்துல இருந்து அந்த உலங்கு வானூர்திகளை வந்து ஹெலிகாப்டர்ஸை வந்து தயார் நிலையில வைத்திருந்தார்கள் இவர்களை வந்து வைத்தியசாலைகளுக்கு கொண்டு போறதுக்காகவும் கூட. இந்த நேரத்துல பார்த்தோம் என்று சொல்லிச்சுன்னா அந்த இடத்துல பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு அந்த பேருந்துல இருந்து மக்களை மீட்கிறதுக்காக போராடி இருந்தார்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும் அன்னையர் தினம். இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய ஒரு புகைப்படம் ஒன்று வந்து ஒரு வைரலாகி கொண்டு வருது. அதாவது அந்த பேருந்து வந்து சரிந்து கிடக்கின்றது, பேருந்து சரிந்து கிடக்கின்றது. அந்த பேருந்தின் அடியிலே வந்து ஒரு தாயார் ஒருவர் அப்படி என்னன்னு சொல்றது இப்படி முதுகு குப்பரை படுத்திருக்கின்ற, அதுக்கு மேல வந்து பேருந்து விழுந்திருக்கின்றது. அவ தனக்கு கீழே வந்து தன்னுடைய குழந்தையை வந்து தாங்கி இருக்கின்றார். இந்த புகைப்படத்தை வந்து எல்லாருமே பகிர்ந்து கொண்டு அன்னையர் தின வாழ்த்துக்கள் அப்படி என்று சொல்லி ஒரு உடைந்த இதயத்தினுடைய புகைப்படத்தோட சேர்ந்த மாதிரியாக பகிர்ந்து கொண்டு வருகின்றார்கள். உண்மையில இன்றைய தினம் இடம்பெற்றிருக்க அந்த விபத்து என்பது வந்து அனைவருடைய மனங்களையும் ஒரு உருக செய்யக்கூடிய விபத்தாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையில நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இப்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் இந்த உயிரிழந்திருக்கக்கூடியவர்களினுடைய குடும்பங்களுக்கு 1 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்குவதற்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். உண்மையில அந்த இழப்பீடு வழங்குவது என்பதற்கு அப்பாலும் கூட ஒரு உயிர் போனதுக்கு பிற்பாடாக அந்த இழப்பீடு கொடுப்பது என்பது எவ்வளவு தூரம் ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக இருக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு கோர சம்பவம் என்றே இதனை சொல்லலாம், மிகவும் கோரமான விபத்து என்றே சொல்லலாம். ஆனால் இந்த விபத்து எவ்வாறாக சம்பவித்திருக்கின்றது என்பது தொடர்பாக இதுவரையிலும் ஒரு சரியான தரவுகள் வந்து கிடைக்கப்பெறவில்லை. ஒன்று வந்து சாரதியினுடைய கவன ஈனமா இல்லை என்று சொல்லி சொன்னால் அந்த பேருந்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கோளாறுகளா அப்படி என்று சொல்லி இன்னமும் அதற்கான சரியான முடிவுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட இல்லை. இதற்கான இதனுடைய தொடர்ச்சியான விசாரணைகளை வந்து போலீசார் வந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது போலீஸ் ஊடக பேச்சாளராக இருக்கக்கூடிய புத்திக மனதுங்க அவர்கள் வந்து இன்னும் வந்து உறுதிப்படுத்தப்படவில்லை, அதாவது இன்னும் விசாரணைகள் சென்று கொண்டிருக்கின்றது என்கின்ற மாதிரியாக குறிப்பிட்டு கூறியிருக்கிறார். ஆக இந்த உயிர்கள் வந்து இத்தனை உயிர்களும் இழக்க பெற்றிருப்பது என்பது மிகவும் வேதனைக்குரிய விடயம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இது முதலாவது விபத்தா அப்படி என்று சொல்லி கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இதற்கு முதலும் வந்து எப்படி ஏராளமான விபத்துக்கள் வந்து மலைநாடுகளில் சம்பவித்திருப்பதை நாங்கள் செய்திகள் வாயிலாக பார்த்திருக்கின்றோம் தானே. அது மாதிரியாக இது ஒரு விபத்து, ஆனால் இதுவும் அது மாதிரியாக என்று சொல்லி நாங்கள் கடந்து போய்விட இயலாது. ஏனென்று சொல்லி சொன்னால் ஒவ்வொரு மனிதர்களினுடைய வாழ்க்கையிலையும் இந்த பயணங்கள் என்றது வந்து தவிர்க்கப்பட முடியாத ஒரு விஷயம். இந்த நிலையில நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இனி வந்து இந்த கதிர்காம திருவிழாவும் ஆரம்பமாக இருக்கிற நிலையில வந்து ஏராளமான பக்தர்கள் தங்களுடைய பயணங்களை தொடங்க இருக்கிறோம். அப்ப இந்த பாதுகாப்பு என்றது வந்து மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அப்ப இந்த போக்குவரத்துகள் சம்பந்தமாக அந்த பாதுகாப்புகள் என்பது இன்னும் மேலும் மேலும் பலப்படுத்தப்பட வேண்டியது ஒரு முக்கியமான விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இது ஒரு துயரமான ஒரு கோர சம்பவமாக இன்றைய தினம் இடம்பெற்று இலங்கையையே உருக்கி இருக்கின்ற ஒரு பாரிய விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இதற்கு அடுத்ததாக இன்னும் ஒரு விடயம் ஒன்று, கொழும்பிலே வெள்ளவத்தையிலே ஒருவர் வந்து 10வது மாடியிலே இருந்து வீழ்ந்து உயிரிழந்திருக்கின்றார். இது வந்து ஒரு சாதாரணமான கொலை சம்பவமோ அப்படி தற்கொலை சம்பவமோ அப்படி கிடையாது. அவர் வந்து அந்த 10வது மாடியில இந்த பெயிண்ட் அடிக்கின்ற வேலை செய்கின்ற பொழுது தவறுதலாக வீழ்ந்து உயிர் பிரிந்திருக்கின்றார் என்கின்ற மாதிரியாக சொல்லப்படுகின்றது. ஆக இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் நிகழ்ந்திருக்கின்றது. இதனை தவிரவும் நாட்டிலே பல்வேறுபட்ட விடயங்கள் நடந்திருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இந்த ஒரு விபத்து சம்பவம் தான் இன்றைய தினத்திலே அவ்வளவு தூரம் அனைவருடைய நெஞ்சையும் உலுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கின்றது. ஆக அந்த இறந்திருக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் ஆன்மா இளைப்பாறட்டும் என்று சொல்லிக்கொண்டு மிகுதி இருப்பவர்கள் உயிர் பிழைத்து தங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டம் நோக்கி செல்ல வேண்டும் என்று சொல்லி நிச்சயமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பேசியிருக்கக்கூடிய விடயங்களும் இவைதான். இதற்கு மாறாக வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இன்றைய தினம் அம்ஷிகாவினுடைய அந்த ஒரு இறப்பிற்கு நீதி வேண்டி மட்டக்களப்பு காந்தி பூங்காவிலே ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இது யாரால் அப்படி என்று சொல்லி சொன்னால் பல்கலைக்கழக மாணவர்களினால், அது மாத்திரமில்லாமல் பொதுமக்கள் அப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட தரப்பினரும் ஒன்றிணைந்து அம்ஷிகாவுக்கு நீதி வேண்டும் அப்படி என்று சொல்லி அவர்கள் ஒரு பாரிய ஒரு போராட்டத்தினை மட்டக்களப்பிலும் முன்னெடுத்திருந்தார்கள். அம்ஷிகாவுக்காக தொடர்ச்சியாக இவ்வாறான நீதி கேட்டுப்படி போராட்டங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. தொடர்ச்சியாக பார்ப்போம் அம்ஷிகாவினுடைய விடயத்திலே என்ன விதமான தீர்மானங்கள் எல்லாம் கிடைக்கப் போகின்றது அப்படி என்று சொல்லி இன்றைய தினம் இத்துடன் இந்த காணொலியை நான் நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். இது போன்று இன்னும் ஒரு காணொலியில் சந்தித்து விடயங்களை பற்றி கதைத்துக் கொள்வோம். நன்றி உறவுகளே.